அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த காணொலி வாயிலாக நாம் காண இருப்பது இயல் ஒன்றில் வரக்கூடிய அக வினாக்கள், இன்டீரியர் கொஸ்டின். இப்போ இளந்தமிழில் வந்து உங்கள் புக் பேக் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அடுத்து பாடம்னு பார்த்தோம்னா தமிழ் மொழியின் நடை அழகியல். இதில் கேட்கக்கூடிய கொஸ்டின் என்னென்னு பார்த்தோம்னா நடை பெற்றியலும் நடை நவீன்றொழுகும் சொல்லப்படக்கூடிய நூல் இருக்கு பார்த்தோம்னா தொல்காப்பியம். அடுத்து பார்த்தோம்னா கடந்தடுதானை மூவீரும் கூடி உடன்றனாயினும் பிறர்க்கரிதே முன்னூறு மூர்த்தை பரம்பு நன்னாடு என்று கூறிய நூல் இருக்கு பார்த்தோம்னாலும் புறநானூறு. அதுக்கு அடுத்ததாக கீழே இருக்கும் பாருங்க, படா ஈத்த கெடா நல்லிசை கடாயான களிமான் பேக கூறிய நூல் எதுன்னு கேட்டாலும் நமக்கு புறநானூறு. புணரின் புணராது பொருளை பொருள்வையின் பிரிகின் புணராது புணர்வை கூறிய நூல் எதுன்னு கேட்பாங்கன்னு பார்த்தோம்னா அது நற்றிணை. அதுக்கு அடுத்ததாக இருக்கு நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை தந்தை என்று கூறிய நூல் எதுன்னு கேட்டோம்னாலும் அது புறநானூறு. இன்னொரு முக்கியமான கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம்னா அதில் நம்பி நெடுஞ்செழியனன் யாரை பற்றி பாடியிருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா பேரையின் முறுவலார். நம்பி நெடுஞ்செழியனை பாடிய புலவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா பேரையின் முறுவலார். இது முதலாவது பாடத்தில் நம்மளுக்கு கேட்கப்படக்கூடிய கொஸ்டின் இருக்குது. இன்னொன்று என்னென்னு பார்த்தோம்னா கிடை என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா ராஜ நாராயணன். இது முதல் பாடத்திலிருந்து நமக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு நிறைய இருக்கின்றன. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா தண்ணீர் இல்லாத தமிழ். தண்ணீர் இல்லாத தமிழில் வந்து அணி இலக்கணத்தை கூறக்கூடிய நூல், அணி இலக்கணத்தையும் கூறக்கூடிய நூல்னு இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அதுக்கு புக் பேக்கில் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துங்க. அதுக்கு அடுத்ததாக இருக்கும் பார்த்தோம்னா தம்பி நெல்லையப்பருக்கு. தம்பி நெல்லையப்பருக்கு பாரதியாருடைய கடிதங்களை மொழிபெயர்த்து வச்சது யாருன்னு பார்த்தோம்னா பத்மநாபன் இருக்கும். அதையும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. பாரதியாருடைய கடிதங்களை அதிகமாக பதிப்பித்தது யாருன்னு பார்த்தோம்னா பத்மநாபன். கேட்கப்படக்கூடிய கொஸ்டின் தான் ஈருடல் ஓர் உயிராக, ஈருடல் ஓர் உயிர் வாழ வேண்டும். அப்போ இயல் ஒன்றில் ஈருடல் ஓர் உயிர் என்று கூறியவர் பதில் தெரிந்திருந்தால் நம்மளுடைய கமெண்ட்ஸில் நீங்கள் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.